Veera serial July 23 எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மாறன் வந்துட்டு வீராவை நினச்சி அவங்க அம்மாவோட சமாதியில வந்து குடிச்சிட்டு படுத்து கிடப்பாரு. இன்னொரு பக்கம் வீரா வந்துட்டு மாறனை பற்றி நினச்சி கவலைப்படுறாங்க. இப்போ அவன் எங்கே இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான்னு எதுவுமே தெரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கண்மணி அவங்க பக்கம் அவங்க ஒரு பிளானை வந்து போடுறாங்க. இன்னும் மாறனை அதிகமாக கஷ்டப்படுத்தணும், அதை பார்த்து நாம சந்தோஷப்படணும் அப்படின்றதுக்காக ராமச்சந்திரன் கிட்ட போயிட்டு வீராவோட கல்யாணத்தை மாறன் தான் எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதனால ராமச்சந்திரனும் வந்து அதை ஏத்துக்கிட்டு மாறன் கிட்ட வந்து பேசலான்னு போறாங்க. மாறன் போயிட்டு இருக்கும் போது மாறா அப்படின்னு கூப்பிட்டதுமே வந்துட்டு மாறனுக்கு ஒரே சந்தோஷம். என்ன இது நம்மள கூப்பிடுறாரு அப்படின்னு வள்ளி, ராகவன் எல்லாரும் சட்டுன்னு திரும்பி பாக்குறாங்க. எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா போயிடுது. அதுக்கப்புறமா ராமச்சந்திரன் வள்ளி கிட்ட வந்து சொல்றாங்க, பெத்த கடனுக்காக நான் ஒரு விஷயத்த அவன்கிட்ட கேட்பேன், அதை அவன் பண்ணுவானா இல்லையான்னு கேட்டு சொல்லு அப்படின்னு சொல்றாங்க. மாறனும் நீங்க என்ன சொன்னாலும் பரவாயில்லப்பா, நான் கண்டிப்பா அதை செய்வேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போதான் ராமச்சந்திரன் வந்துட்டு சொல்றாரு, வீராவோட கல்யாணத்தை அவங்க வீட்டில் ஒருத்தனா வந்து நீ கல்யாணத்தை எடுத்து நடத்தணும் அப்படின்னு சொன்னதுமே மாறனுக்கு பயங்கர ஷாக்கு. என்ன இது இப்படி கேட்குறாரு அப்படின்னு அப்படியே மனசுடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ வள்ளி வந்துட்டு, என்னடா பார்த்துட்டே இருக்க, உன்னால எல்லாம் பண்ண முடியும்டா, அதெல்லாம் நீ பண்ணிடுவ, சரின்னு சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மாறனுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அப்படியே கண்ணில் கண்ணீரோட நின்று நின்றுட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து என்ன பண்ணுவியா மாட்டியா அப்படின்னு கேட்க, அப்போ மாறன் வந்துட்டு கண் கலங்கிக்கிட்டே கண்டிப்பா நான் பண்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ ராமச்சந்திரன் வந்துட்டு நீ கண்டிப்பா பண்ணணும், இல்லை இல்லை உன்னை நம்ப முடியாது, அதனால நீ வந்து எனக்கு சத்தியம் பண்ணு, இந்த கல்யாணத்தை நல்லபடியாக எடுத்து பண்ணுவேன்னு நீ சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாறனும் வந்து சத்தியம் பண்றாங்க. நீ மட்டும் இதை பண்ணிட்டேன்னா இதுக்கப்புறம் நான் வந்து உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. மாறன் வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போய் நின்றுட்டு இருக்காங்க இந்த விஷயத்தினால. இதை பார்த்து கண்மணிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன மாறா அப்படியே வந்து சாகணும் போல இருக்கா உனக்கு அப்படின்னு வந்து பார்த்து சந்தோஷமா வந்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. இதோட இந்த ப்ரமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.